வணக்கம் நண்பர்களே, John Louis Memory School க்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு சாதாரண கெமிஸ்ட்ரி பாடம் இல்ல, இது ஒரு அதிரடியான மிஷன். நம்ம ஹீரோ யார் தெரியுமா? நம்ம அயன்மேன் தான். நம்மளோட மிஷன் என்னன்னா, இரும்போட தாதுக்களை ஒரே ஒரு தடவை கேட்டா போதும், வாழ்க்கை முழுக்க மறக்கவே கூடாது. என்ன, இந்த மிஷனுக்கு நீங்க தயாரா?
உங்களுக்கும் இந்த கெமிஸ்ட்ரி ஃபார்முலாலாம் பார்க்கும்போது தலை சுத்துதா? இந்த Fe2O3, Fe3O4லாம் யார்ப்பா நீங்கன்னு ஒரு கடுப்பு வருதா? இனிமே அந்த கவலையே வேண்டாம். இன்னையோட அந்த சூப்பர் வில்லனுக்கு நாம ஒரு எண்ட் கார்டு போட போறோம்.
சரி, இந்த சூப்பர் வில்லனை எப்படி ஜெயிக்கிறது? அதுக்கு நம்ம கிட்ட ஒரு பவர்ஃபுல்லான சீக்ரெட் வெப்பன் இருக்கு. அது வேற ஒண்ணும் இல்ல, மெமரி கிராண்ட் மாஸ்டர் ஜான் லூயிஸோட ரெண்டே ஸ்டெப் ஃபார்முலா தான். முதல்ல ஒரு விஷயத்தை நம்ம மனசுல ஒரு கதை மாதிரி காட்சிப்படுத்துவோம். ரெண்டாவது, அந்த கதைக்கு பின்னாடி இருக்கிற அறிவியலை ஆழமா புரிஞ்சுக்குவோம். சோ விஷுவலைசேஷன் பிளஸ் அண்டர்ஸ்டாண்டிங், இது ரெண்டும் சேர்ந்தா வெற்றி நமக்கு தான்.
இதோட கான்செப்ட் ரொம்ப சிம்பிள். முதல்ல நம்ம படிக்கிற விஷயத்த ஒரு சின்ன சினிமா மாதிரி மனசுக்குள்ள ஓட விடணும். அப்புறம் அந்த கதைக்கு பின்னாடி இருக்கிற லாஜிக், அதாவது சயின்ஸை கரெக்டா புரிஞ்சுக்கிட்டா போதும், அது அப்படியே நம்ம மனசுல கல்வெட்டு மாதிரி பதிஞ்சிடும்.
இதோ வராரு பாருங்க, நம்ம மனத்திரைப்படத்தோட ஹீரோ, நம்ம வலிமை மிக்க அயன்மேன். இவரோட கெமிக்கல் சிம்பல் என்ன? Fe, அதாவது இரும்பு. இவர்தான் இரும்போட முக்கியமான 5 தாதுக்கள் வழியா நம்மள ஒரு சூப்பர் டூர் கூட்டிட்டு போக போறாரு. ரெடியா இருங்க.
Okay, lights, camera, action. நம்ம படத்தோட மொத சீன் ஆரம்பமாகுது. நம்ம ஹீரோ ஒரு பெண்ணை பாக்குறாரு. இந்த சீனோட பேரு டைட்டான உடை. இது எந்த தாதுன்னு உங்களால யூகிக்க முடியுதா? வாங்க கதைக்குள்ள போலாம்.
நம்ம அயன்மேன் ஹேமான்னு ஒரு பொண்ணை பாக்குறாரு. அவங்க போட்டிருக்கிற ட்ரெஸ் ரொம்ப டைட்டா இருக்கு. சோ ஹேமா டைட் என்ன வரும்? ஹேமடைட். இப்போ கதையில ஒரு சின்ன ட்விஸ்ட். அந்த ஹேமாவோட அழக பார்க்க ஒரு அயன்மேன் பத்தலையா? அதான் 2 அயன்மேன் Fe2 போறாங்க. அவங்க கையில பாருங்க, பூஜை மாதிரி 3 O3 வளையல் போட்டிருக்காங்க. சரி, இது கதை. இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் என்னன்னு பாப்போமா? இங்கே ஒவ்வொரு இரும்புக்கும் Fe +3 charge இருக்கு. ஒவ்வொரு ஆக்சிஜனுக்கும் O -2 charge இருக்கு. ஒரு ஃபார்முலா ஸ்டேபிளா இருக்கணும்னா மொத்த பாசிட்டிவ் சார்ஜும் மொத்த நெகட்டிவ் சார்ஜும் ஈக்குவலா இருக்கணும் இல்லையா? அதனால 2 இரும்பு, அதாவது 2 × +3 நமக்கு +6 கிடைக்கும். 3 ஆக்சிஜன், அதாவது 3 × -2 நமக்கு -6 கிடைக்கும். பாருங்க, +6 -6 சார்ஜ் பேலன்ஸ் ஆயிடுச்சு. அதான் Fe2O3. நம்ம கதை அறிவியலோட எவ்வளவு கரெக்டா மேட்ச் ஆகுது பாத்தீங்களா?
வாங்க அடுத்த காட்சிக்கு போகலாம். இந்த சீன்ல நம்ம ஹீரோவுக்கு ஒரு புது சூப்பர் பவர் கிடைக்க போகுது. இந்த காட்சியோட பேரு வலிமை மிக்க காந்தம்.
இப்போ நம்ம அயன்மேன் ஒரு பெரிய மேக்னெட்டா மாறிறாரு. Iron Man magnet, magnetite. அந்த மேக்னெட் சாதாரண மேக்னெட் இல்ல, ரொம்ப பவர்ஃபுல். அது 3 அயன்மேன்களை Fe3 ஒன்னா இழுக்குது. அந்த 3 பேரும் ஒன்னா சேர்ந்து பூஜ்ஜியம் மாதிரி இருக்கிற 4 கார்களை O4 அசால்ட்டா தூக்குறாங்க. சரி, இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் என்ன தெரியுமா? மேக்னடைட் ஒரு கலப்பு ஆக்சைடு அப்படின்னு என்னன்னு கேக்குறீங்களா? அதுல 2 விதமான இரும்பு ஆக்சைடு ஒன்னா கலந்திருக்கும். ஒன்னு இரும்பு 2 ஆக்சைடு, அதாவது FeO. இன்னொன்னு இரும்பு 3 ஆக்சைடு, அதாவது Fe2O3. இது ரெண்டையும் ஒன்னா சேர்த்தா என்ன கிடைக்கும்? ஒரு Fe plus 2 Fe, மொத்தம் 3 Fe. ஒரு O plus 3 O, மொத்தம் 4 O. அதனாலதான் இதோட ஃபார்முலா Fe3O4. நம்ம கதை இந்த சயின்ஸை எவ்வளவு ஈஸியா சொல்லிக் கொடுக்குது பாருங்க.
கட் கட், ஒரே ஆக்ஷனா இருந்தா போர் அடிச்சிரும்ல. நம்ம ஹீரோவுக்கும் ஒரு சின்ன பிரேக் வேணும். வாங்க அடுத்த காட்சிக்கு போகலாம். நம்ம அயன்மேன் இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ண போறாரு.
பிரேக்ல நம்ம அயன்மேன் ஆப்பிள் சிடர் ஜூஸ் குடிக்கிறாரு. அயன்மேன் சிடர், சிடரைட், கரெக்ட். ஒரே ஒரு அயன்மேன் எஃப்இ தான் இந்த ஜூஸை குடிக்கிறாரு. குடிச்ச சந்தோஷத்துல ஒரு கார் சி வாங்குறாரு. அந்த காருக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. அதுக்கு 3 0 வடிவ ஸ்டீரிங் வீல் O3 இருக்கு. இதோட சயின்ஸ் இருக்கே, அது ரொம்ப ரொம்ப சிம்பிள். இரும்புக்கு இங்க +2 சார்ஜ், கார்பனேட்டுக்கு அதாவது CO3க்கு -2 சார்ஜ். +2 -2 ரெண்டும் கரெக்டா பேலன்ஸ் ஆயிடுது. அதனால தான் ஃபார்முலா FeCO3. எவ்வளோ எளிமையா இருக்கு பாத்தீங்களா?
சரி, பிரேக் எல்லாம் முடிஞ்சது. இப்போ பார்ட்டி டைம். நம்ம ஹீரோ ஒரு பார்ட்டிக்கு போறாரு. அங்க ஒரு திக் திக்குன்னு ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அதுதான் நம்ம தீ நிகழ்ச்சி.
அந்த பார்ட்டில நம்ம அயன்மேன் ஒரு ஃபயர் ஷோ பாக்குறாரு. ஒரு சின்ன தகவல், கிரீக்க மொழியில பயிர் அப்படின்னா நெருப்புன்னு அர்த்தம். சோ ஃபயர், பைரைட். அந்த ஷோவை ஒரே ஒரு அயன்மேன் எஃப்இ தான் பாக்குறாரு. அப்போ அவருக்கு பசிக்குதுன்னு 2 எஸ் ஷேப்ல இருக்கிற ஸ்நாக்ஸ் S2 கொடுக்கறாங்க. இதோட சயின்ஸும் ரொம்ப சிம்பிள். இது இரும்பு 2 டிசல்ஃபைடு. இரும்புக்கு சார்ஜ் +2, டிசல்ஃபைடுக்கு அதாவது S2க்கு சார்ஜ் -2. அதனால தான் ஃபார்முலா FeS2. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்லட்டுமா? இந்த தாது தங்க மாதிரி பளபளன்னு மின்னுமா. அதனால இத முட்டாள்களின் தங்கம்னு கூட சொல்லுவாங்க.
அப்பாடா, இவ்ளோ ஆக்ஷன் பார்ட்டின்னு ஒரே ரகலையா இருந்துச்சு. நம்ம ஹீரோக்கு தாக எடுக்காதா பின்ன? சரி, நம்ம கதையோட கிளைமேக்ஸ் காட்சிக்கு வந்தாச்சு. ஒரே தாகத்துல இருக்கிற நம்ம அயன்மேன் லெமன் ஜூஸ் குடிக்கிறாரு. லெமன், லெமனைட், சரியா சொன்னீங்க. இப்போ ஒரு சூப்பர் ட்விஸ்ட். இந்த ஜூஸ் எதை வச்சு செஞ்சது தெரியுமா? நம்ம முதல் காட்சியில பார்த்தோமே ஹேமடைட் Fe2O3, அதே பவுடரை 3 கிளாஸ் தண்ணில 3H2O கலந்து தான் இந்த ஜூஸை செஞ்சிருக்காங்க. இதோட அறிவியல் ரொம்ப சிம்பிள். லிமோனேட்டுங்கிறது நீரேற்றப்பட்ட ஹேமடைட். அப்படின்னா ஹேமடைட்டும் தண்ணியும் சேர்ந்த ஒரு கலவை. சிம்பிளா சொல்லணும்னா நம்ம இரும்பு துரு மாதிரி.
Mission completed. ஆனா நில்லுங்க, இப்போதான் ஆசலைன் ஆட்டமே இருக்கு. உங்க மெமரியை டெஸ்ட் பண்ண ஒரு ரேபிட் ஃபயர் ரவுண்டு. நீங்க எவ்வளோ கத்துக்கிட்டீங்கன்னு இப்ப தெரிஞ்சிடும். ரெடியா?
இதோ உங்களுக்கான முதல் கேள்வி. எந்த தாதுவோட பேரு ஒரு ஜூஸ் பேரு மாதிரி இருந்துச்சு? அதோட ஃபார்முலா என்ன? யோசிங்க. நம்ம ஹீரோ பிரேக்ல என்ன குடிச்சாரு?
சரியா சொன்னீங்க, சிடரைட். ஃபார்முலா FeCO3. நம்ம அயன்மேன் ஆப்பிள் சிடர் குடிச்சிட்டு ஒரு கார் வாங்கினாரே, அந்த கதை ஞாபகம் இருக்கா? சூப்பர்.
அடுத்த கேள்விக்கு போலாமா? நான் ஒரு சின்ன க்ளூ கூட கொடுத்தேன். முட்டாள்களின் தங்கம்னு எந்த தாதுவை சொல்வாங்க? அதோட ஃபார்முலா என்ன? யோசிங்க.
அசத்தல், அயன் பைரைட், ஃபார்முலா FeS2. Fire ஷோல நம்ம ஹீரோ 2 எஸ் ஷேப் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டாரு. அதுதான் இது.
அப்போ இந்த மிஷினோட முக்கியமான பாடம் என்னன்னா, ஜான் லூயிஸ் சொல்ற மாதிரி முதல்ல மறக்காம இருக்கிறதுக்கு ஒரு கதையை உருவாக்கணும். அதுக்கப்புறம் அதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியலை ஆழமா புரிஞ்சுக்கணும். இந்த ரெண்டும் ஒன்னா சேர்ந்தா உங்களை யாரும் ஜெயிக்க முடியாது.
வாழ்த்துக்கள், நீங்க இந்த அயர்ன் மேன் மிஷனை சூப்பரா முடிச்சிட்டீங்க. இந்த 5 இரும்பு தாதுக்களோட பெயரையும் ஃபார்முலாவையும் இனிமே நீங்க மறக்கவே மாட்டீங்க. இந்த அற்புதமான டெக்னிக்கலை நமக்கு கொடுத்த மெமரி கிராண்ட் மாஸ்டர் ஜான் லூயிஸ்க்கு நம்ம எல்லார் சார்பாகவும் ஒரு பெரிய நன்றியை சொல்லிக்கலாம்.
இந்த அதிரடியான மிஷன்ல எங்க கூட சேர்ந்து டிராவல் பண்ண உங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றி. உங்களை போன்ற ஆர்வமுள்ள வீரர்கள் தான் எங்களோட அடுத்தடுத்த மிஷன்களுக்கு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன்.
சரி, இப்போ உங்ககிட்ட ஒரு முக்கியமான கேள்வி. அடுத்து நம்ம மெமரி ஹீரோ எந்த கஷ்டமான டாபிக்கை கையில எடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க? பிசிக்ஸ்ல வர்ற ஃபார்முலாவா, பயாலஜில வர்ற கஷ்டமான பெயர்களா, இல்ல வேற ஏதாவது டாபிக்கா? உங்க ஐடியாக்களை மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து ஒரு சூப்பரான மிஷன்ல சந்திப்போம்.